Welcome to Thulir channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மரவள்ளி கிழங்குல எப்படி அடை செய்கிறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே இட்லி தோசைன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சதுன்னா இந்த மாதிரி Maravalli kizhangu adai சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். Maravalli kizhangu adai செய்யறதுக்கு முதல்ல நம்ம அரிசியையும் பருப்பையும் எடுத்துக்கலாம். 400 கிராம் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். 200 கிராம் துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். நம்ம அரிசி எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் பாதி அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அரிசியையும் பருப்பையும் நல்லா கழுவிட்டு ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். அரிசி ஊற வைக்கும் போதே அதில் காரத்துக்காக 7-8 காஞ்ச மிளகாயும் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். அரை கிலோ மரவள்ளி கிழங்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு துருவி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிட்டேன். அரிசி நல்லா ஊறிடுச்சு. அந்த அரிசி கூடவே கொஞ்சமாக இஞ்சி, 4-5 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஊற வச்ச அரிசியை கிரைண்டர்லேயோ இல்லை மிக்சிலேயோ போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை அரைக்கும் போதே இதுக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி பாதி அளவுக்கு மசிஞ்சோன்னே நம்ம துருவி வச்சுருக்க அந்த மரவள்ளி கிழங்கையும் இந்த அரிசி கூடவே சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அரிசியை வலிச்சாச்சு. இப்போது பருப்பையும் இதிலே போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோன்னே அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே இதை அப்படியே எடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த அடை மாவில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூளும் பொடி பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி இலையையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இதை அடையாக தட்ட போகிறதுனால மாவு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தோசை மாதிரி ஊற்றணுன்னா இந்த மாவில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கோங்க. Maravalli kizhangu adai மாவு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடானோன்னே ஒரு கரண்டி மாவு எடுத்து வச்சுட்டு கையை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி தட்டி வச்சுக்கலாம். சுற்றியும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறையா இருந்தால் தான் அடைக்கி நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதை வேக வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள், Maravalli kizhangu adai சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.